நிறைய நம்ம ஆர்ப்பாட்டங்கள் போயிருப்போம், கண்டன ஆர்ப்பாட்டங்கள், அரசு ஒழிக காவல்துறை ஒழிக அப்படின்னு சொல்லி முழக்கங்கள் போடுவாங்க. இந்த மாதிரியான கூட்டங்கள்ல இப்ப புதுசா சில முழக்கங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கட்சி அறிமுகப்படுத்தியிருக்கு. அந்த முழக்கம் என்னன்னாக்கா, ஏறாத மரத்துல ஏறாத, இறங்கு இறங்கு, கரண்ட் கம்பி போகுது அங்க போகாத, மரத்தை குத்தாத, சேர சேர கிழவை வை, இது போன்ற முழக்கங்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க. ஆமா, அந்த முழக்கத்தை போட்டவர் அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர், பொதுச் செயலாளர், மன்னிக்கணும், பொதுச் செயலாளர். எல்லாருமே அவங்களை ஆதரிக்கிறவங்க. புதுசா ஏதாவது வேணும் ப்ரோ, புதுசா ஏதாவது வேணும் இல்லைங்களா? அப்ப ஒரு மாற்றம் வேணும்ல, அதான் முழக்கத்தையும் ஒரு மாற்றமா கொடுத்துட்டாங்க. மரத்துல ஏறாத, கரண்ட்டுக்கு போய் போகுது, மரத்துக்கு மரம் தாவாத, ஏன்னா மனுஷனா வேற யாரையுமா நீ. மாடுகளை வைத்து மாநாடு நடத்தியவர், அவர் நம்ம பேசிதான் ஆகணும். எனக்கா நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு 50 மாட்டை கட்டி போட்டு நம்ம வீட்டு புள்ள ஒண்ணு ஒரு 30 வயசுல 40 வயசுல ஒரு 50 வயசுல பேசிக்கிட்டு இருந்தாக்கா நம்ம என்ன பண்ணுவோம்? நான் இன்னும் நீங்க நினைக்கலாம், நான் ஏதோ வன்மத்தோட பேசுறேன்னு நீங்க நினைக்கலாம். எனக்கு எங்க அண்ணன் மீது எந்த வன்மமும் கிடையாது. எப்படியாவது அவரை குணப்படுத்தணுங்கிறது மட்டும்தான் என்னுடைய நோக்கமே தவிர உண்மையிலே தனிப்பட்ட முறையில் எனக்கும் எங்க அண்ணனுக்கும் எந்த வாக்கியா தகராறும் கிடையாது. ஏன் மாடுகளை வச்சு நடத்தினாருங்கிற உண்மை எனக்கு லேட்டாக தான் தெரிய வந்துச்சு. மனிதர்களை வச்சு ஒரு கூட்டம் நடத்தும் பொழுது அவ்வளவு கதைகள் அள்ளி விடுவார். நமக்கு சின்ன காதுகள் தான் இல்லைங்களா? அண்ணனுக்கு இந்த காதுகள் பத்தல. பார்த்தாரு எதிரா பெரிய காதுனாக்க அடுத்தது மாடை புடி, அதுதான் நல்ல பெரிய காதா இருக்கு, எதிர்த்தும் பேசாது. அடுத்தது மரத்தை வச்சு வேற மாநாடு போட போறாங்கிறாப்புல. இப்ப எப்படி ரோட்ல நடமாடுறதா இல்லையா? அந்த கட்சிக்காரங்க போகும்போது பயந்துகிட்டு என்ன கடிச்சு கடிச்சு வச்சிருவானா என்னன்னு தெரியலையே, ஒரு மாதிரி பார்க்கறானு. கீழடியின் பக்கம் நம்ம எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் என்ன நடக்குதுங்கிறது. அதிமுக ஆதரவு எல்லோரும் காலடியில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கீழடி காலடி இது ரெண்டுல தான் ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே இன்னைக்கு இயங்க கொண்டிருக்கிறது. அதனால இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மக்கள், நீங்க கீழடியின் பக்கம் இருக்கிறீங்களா அல்லது காலடியின் பக்கம் நிக்க முடியாது தவழ்றீங்களா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணீங்க. மாசு அவர்கள்ட்ட ஒரு கோரிக்கையை நிறைய மேடைகள் நாங்கள் வச்சிருக்கோம். எதிர்க்கட்சி தலைவருக்கு அரசாங்கத்தின் செலவுல அது எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, அது அமெரிக்கா லண்டன் எங்க அந்த மிஷின் வந்தாலும் வாங்கிட்டு வந்து அவருக்கு முதுகெலும்பு இருக்கா இல்லையாங்கிறத நம்ம செக் பண்ணிடணும் முதல்ல. அது எப்படி ஒரு மனுஷன் முதுகெலும்பு இல்லாம எப்படி நடமாட முடியும் அப்படின்னு நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகமா இருந்துச்சு. கம்பராமாயணத்தை ஏற்றவர் யாரு? சேக்கிழார். இவரு நமக்கு முதல்வராக இருந்திருக்காரு முன்னாடி. இல்ல கால கிரகம் அதெல்லாம். இவங்களுக்கு மத்தியில தான் நம்ம வண்டி ஓட்ட வேண்டியிருக்கு. இந்த பெரியார் எனும் பெருநெருப்பு ஒரு 100 மீட்டிங்கு மேலே அதை போடணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இடையில கொஞ்சம் தடைப்பட்டு போச்சு. காரணம் என்னன்னாக்கா ஏகப்பட்ட வேலை சுமைகள், வேறு வேறு வெளியில் மீட்டிங் அதிகமாக இருந்ததுனால பெரியார் எனும் பெருநெருப்பை கொஞ்சம் அதை பாஸ் பண்ணி வைக்க வேண்டிய கட்டாயம். இப்போ திரும்ப அதை ரிசியூம் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வார வாரம் அந்த மீட்டிங் நடக்க போகுது. சென்னைக்குள்ளே, வெளியில், தமிழ்நாடு முழுக்க அதை சொன்ன மாதிரி நம்ம நடத்த போகிறோம். ஏன்னா அதற்கான தேவைகள் இருக்குது. எலெக்ஷன் அப்படிங்கிறது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கோம். அதை தாண்டி பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய மிகப்பெரிய கடமை நமக்கு இருக்கிறது. தோழர் வாங்க தோழர்.
இந்த பெரியார் எனும் பெருநெருப்பு திரும்ப ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யாரை வச்சு பண்ணலாம் அந்த மீட்டிங்கை அப்படின்னு யோசிக்கும் பொழுது மதித்தோழரை வச்சு பண்ணலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு சாய்ஸ் மதித்தோழர் தான். அது நீங்கள் பார்த்துருப்பீங்க, சமீபத்தில் யாரோ ரேண்டமாக ஒரு சிலர் மட்டும் மதித்தோழரை வந்து கார்னர் பண்ணி பேசுகிறாங்க அப்படின்னா, யாரோ ரேண்டமாக ஒரு சங்கிகள் அப்படின்னு மட்டும் இல்லாமல் இன்னும் பலரும், அது நீங்களே பார்த்துருப்பீங்க, மதித்தோழர் வந்து குறிவைத்து தாக்கப்படுவதை நம்ம பார்த்துருப்போம். அதற்காக ஒரு கூட்டம் போட்டு அவர்களுக்கு பலம் சேர்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா மதித்தோழர் தான் நமக்கான பலம். மதித்தோழருக்கு நம்ம யாரும் பலம் சேர்க்க முடியாது. ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு மேடையில் ஒரு மக்கள் அரங்கம்னு நினைக்கிற அந்த ஷோ பேர், ஐ மீன் அது பப்ளிக்கில் நடக்கிற ஒரு டிபேட் ஷோ. அதில் மதித்தோழர் பேசிகிட்டு இருக்கும் பொழுது ஆவேசமாக ஓடி வந்த ஒரு வீர தீர ஒரு புலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படியே ஓடி பாஞ்சு வந்தாப்புல, அப்புறம் மதித்தோழர் ஒன்றுமே பண்ணல, இப்படி நின்றுட்டு இப்படி பார்த்தாப்புல, அவ்வளோதான், அப்படியே நின்னாப்புல. அது பாட்டுக்கு வந்துச்சு, குறைச்சிச்சு, அது பாட்டுக்கு போயிருச்சு. வழக்கமாக நாய்களுக்கு என்னன்னாக்கா குறைக்கும் போது பிஸ்கட் போடுவாங்க அல்லது எலும்பு துண்டுகளை வீசுவாங்க. இந்த நாய்கள் எப்படின்னாக்கா எலும்பு துண்டை கவ்விக்கொண்டு அதற்கப்புறம் அது குலைக்க வரும். ஆனால் எப்படியா இருந்தாலும் நாயினுடைய குணம் ஒன்றே ஒன்று தான், அது குலைச்சிக்கிட்டே தான் இருக்கும் கடைசி வரைக்கும். குரைக்கும் நாய் கடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சில நேரத்தில் நம்ம எப்பவும் போல் கடந்து போயிட்டே இருக்க முடியாதுல்ல, குரைக்கும் நாய் கடிக்காது கடிக்காதுன்னு. எவ்வளோதான் நாமளும் பொறுமையாக இருப்போம் சொல்லுங்கள், நாமளும் மனிதர்கள் தானே. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் கப்பி எடுத்து போட்டு சப்பையை கட்டுற மாதிரி ஆகிடும். அந்த தருணம் வரக்கூடாது, வராது என்று நாம் நம்புகிறோம். அதனால் மதித்தோழர் தான் ஃபஸ்ட்டு சாய்ஸ். இப்போ சமீபத்தில் கூட அதே போன்ற ஒரு வெறிநாய் குறைத்ததை நாமெல்லாம் பார்த்தோம். அப்புறம் மண்டியிடாத மானம் அப்படி இப்படிலாம் பேசிட்டு கிட்டத்தட்ட 10 நாள் தமிழ்நாடு முழுக்க ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுச்சு. ஒரு நாளைக்கு ஒரு ஊர் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுச்சு. அப்புறம் கடைசியாக ஓசூரில் போய் அந்த நாயை ஒரு வலை வீசி பிடிச்சி கொண்டு வந்தாங்க. எங்களுக்கு மதித்தோழர் வந்து இப்போ வச்சு மீட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை, பெரியாரனும் பெருநெருப்புன்னு பண்ணலாங்கிற ஒரு ஐடியா எங்களுக்கு எப்போ தோணுச்சோ, கிட்டத்தட்ட ஒரு 7-8 மீட்டிங் போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன் இல்லையாந்திரா? ஒரு 7-8 மீட்டிங் இது வரைக்கும் போட்டிருக்கோம். அந்த 7-8 கான்க்ளேவ்லையுமே நாங்கள் மொதல் கான்க்ளேவ் போடும் பொழுது மதியத்தோழரை வச்சு தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். ஆனால் மதித்தோழருக்கு வந்து நேரம் இல்லை, அவங்க டெய்லி ஒரு கமிட்மெண்ட்டில் இருக்காங்க, டிபேட் ஷோ அல்லது வெளியில் பொது மீட்டிங்கு பேச போகிறது அல்லது திராவிடர் கழகம் சம்மந்தப்பட்ட அவங்களுடைய பொறுப்புகள் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், அப்படி டெய்லி அவங்க பிஸியாக இருந்ததுனால தேதி கிடைக்காம தள்ளி தள்ளி போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் கரெக்டாக இப்போ வந்து அந்த தேதி லாக் ஆச்சு. அதனால் ஃபஸ்ட்டு சாய்ஸ் மதித்தோழர் அப்படின்னு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி அப்புறம் அவங்கள்ட்ட தேதி வாங்கினோம். குறுகிய காலத்தில் நடந்ததான், ஒரு 3-4 நாள்களுக்குள்ளேயே இதெல்லாம் நடந்துச்சு. அப்புறம் ரெண்டாவது சாய்ஸ் என்னன்னா கண்ணை மூடிட்டு அடுத்து ராஜீவ்காந்தி அண்ணன் தான், வேறு சாய்ஸ் கிடையாது, ராஜீவ்காந்தி அண்ணன்ட்ட போயிடலாம்.
ஏன்னா நீங்கள் சமீபத்தில் பார்த்துருப்பாங்க, கோயம்புத்தூர் வந்து ஏதோ சங்கிகளுடைய கோட்டை அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த கோயம்புத்தூரில் போயிட்டு அந்த சங்கிகளுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை திரட்டி, வழக்கமாக சங்கிகள்னாக்கா ஒரு காவி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அப்படி தான் பேசுவாங்க, கல்விக்கு எதிராக பேசுவாங்க, நம்மளுடைய ஒடுக்கப்பட்ட மக்களுடைய 97% மக்களுடைய இளைஞர்களுடைய மாணவர்களுடைய கல்விக்கு எதிராக பேசுவாங்க. அவங்க சங்கி நம்ம ஈஸியாக ஸ்மெல் பண்ணிடுவோம். பட் this time கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. நம்மால் ஒருத்தரை பிடிக்க வச்சு அவங்க டைலாக் குடிச்சு கொஞ்சம் டப் பண்ண வச்சுட்டாங்க. அறநிலைத்துறை காசு எடுத்து நீங்கள் எப்படி கல்விக்கு செலவு பண்ணீங்க அப்படின்னு. இப்போ அந்த டைலாக் கேட்கும் பொழுது இன்கேஸ் அது விஷுவல் இல்லாமல் நமக்கு அந்த டைலாக் மட்டும் வந்துருச்சுனாக்கா நம்ம என்ன சொல்லியிருப்போம்னாக்கா, வர்ற அந்த அர்ஜுன் சம்பத்துக்கு இதே வேலையாக போச்சுடா, எங்கே போனாலும் இவன் இதே மாதிரி தானே வந்துக்கிட்டு இருக்கான், பாடுறா இந்த மோகன் பகவத்துக்கு இதே வேலையாக போச்சு, நம்ம பிள்ளைங்க படிக்கக்கூடாதுன்னே இவங்க கங்கணம் கட்டிட்டு தெரியாங்கடா அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். அன்ஃபார்ச்சுனேட்லி அதில் விஷுவல் வந்துருச்சு. அப்புறம் பார்த்தோம்னாக்கா நல்லா வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட்டெல்லாம் போட்டுக்கிட்டு அதில் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு இந்த டைலாக் பேசும் பொழுது. நிமிந்தெல்லாம் நிற்கிறாப்புல, அதில் நிமிந்து இப்படி நிற்கிறாப்புல, இப்படி பார்க்குறாப்புல, தைரியமாலாம் பேசினாப்புல. அப்புறம் யார் அது? அப்புறம் தூரமாக வச்சு பார்க்கும்போது நம்ம ஐயா எடப்பாடியார் மாதிரி இருந்துச்சு. இல்லையே, அவர் நிமிந்தெல்லாம் நிற்கிறாப்புலையே, ஐயாவா இருக்க வாய்ப்பு இல்லையே. ஏன்னா நிறைய மேடைகளை நான் பேசியிருக்கேன். குறிப்பாக தமிழக அரசாங்கத்தினுடைய ஐயா மாசு அவர்கள்ட்ட ஒரு கோரிக்கையை நிறைய மேடைகள் நாங்கள் வச்சுருக்கோம். எதிர்க்கட்சி தலைவருக்கு அரசாங்கத்தின் செலவில் அது எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, அது அமெரிக்கா லண்டன் எங்கே அந்த மிஷின் வந்தாலும் வாங்கிட்டு வந்து அவருக்கு முதுகெலும்பு இருக்கா இல்லையாங்கிறத நம்ம செக் பண்ணிடணும் முதல்ல. அது எப்படி ஒரு மனுஷன் முதுகெலும்பு இல்லாமல் எப்படி நடமாட முடியும் அப்படின்னு நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகமாக இருந்துச்சு. அப்புறம் பார்க்கும்பொழுது ஐயா எடப்பாடியார் பரவாயில்ல நம்மளால தான் பேசியிருக்காப்புல அப்படின்னு அந்த சங்கி குரலாக பேசிய எதிர்க்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக சங்கிகளின் கோட்டை என்று சும்மா சொல்லிக்கிட்டு திரியிற அந்த கோயம்புத்தூருக்குள்ள மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை திரட்டி அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே ஒரு கூட்டத்தை திரட்டி அங்கு தன்னுடைய குரலை உயர்த்திய அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்கள். அல்ல ராஜீவ்காந்தி டேட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அப்புறம் ராஜீவ்காந்தி உள்ள இறக்கி அதுக்கப்புறம் இந்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. இப்போ இவ்வளோ கேப் விட்டு நம்ம அந்த கூட்டத்தை நடத்துகிறோம். ஆனாலும் இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆதரிக்கிற எல்லோருமே கீழடியின் பக்கம் நம்மெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் என்ன நடக்குதுங்கிறத. அதிமுக ஆதரவுல எல்லோரும் காலடியில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கீழடி காலடி இது ரெண்டில் தான் ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே இன்னைக்கு இயங்க கொண்டிருக்கிறது. அதனால் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மக்கள், நீங்கள் கீழடியின் பக்கம் நிற்கிறீங்களா அல்லது காலடியின் பக்கம் நிற்க முடியாது தவழ்றீங்களா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணீங்க. ஐயா பெரியய்யா எல்லாருக்கும் விபூதி அடித்தார் அப்படின்னு சொன்னார். பெரியய்யா விபூதி தான் அடித்தார், சின்னையா பாட்டிலே அடித்தார். பார்த்தீங்களா?
இப்போ அடுத்ததாக இளைஞர்கள் இந்த பெரியார் அம்பேத்கர்லாம் பேசி மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவாங்களா அல்லது இடஒதுக்கீடு குறித்து பேசுவாங்களா என்ற தயக்கம் எங்களுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய தோழர்கள் வரும்பொழுது சொல்லுவாங்க. ஆனால் உங்களை பார்க்கும் பொழுது எங்களுக்கு அந்த நம்பிக்கை மீண்டும் பிறந்திருக்கிறது அப்படின்னு சொன்ன அந்த தோழர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கான பதில் வெறும் நன்றி மட்டுமல்ல, இங்கு கூடியிருக்கிற இந்த இளைஞர் பட்டாளம் தான் அதற்கான பதில். ஒன்றும் இல்லை, நம்ம மாடுகளை வைத்து மாநாடு நடத்தியவர் அவர் நம்ம பேசி தான் ஆகணும். எனக்கா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்ம வீட்டில் பிள்ளைங்களாம் இருக்கும். ஏதோ ஒரு புள்ள ஒரு 50 மாட்டை கட்டி போட்டு உங்களுக்கான ஓட்டுரிமையை நான் பெற்றுத் தருவேன், நமக்கான உரிமையை நான் பெற்றுத் தருவேன், நீங்கள் நம்ப வேண்டும், நம்முடைய உரிமை பறிபோய் விட்டது, நாம் ஏமாற்றப்பட்டோம் தோழர்களே, நாம் ஏமாற்றப்பட்டோம் உறவுகளே அப்படின்னு ஒரு 50 மாட்டை கட்டி போட்டு நம்ம வீட்டு புள்ள ஒன்று ஒரு 30 வயசில் 40 வயசில் ஒரு 50 வயசில் பேசிக்கிட்டு இருந்தாக்கா நம்ம என்ன பண்ணுவோம்? நான் இன்னும் நீங்கள் நினைக்கலாம் நான் ஏதோ வன்மத்தோடு பேசுகிறேன்னு நீங்கள் நினைக்கலாம். எனக்கு எங்கள் அண்ணன் மீது எந்த வன்மமும் கிடையாது. எப்படியாவது அவரை குணப்படுத்தணுங்கிறது மட்டும்தான் என்னுடைய நோக்கமே தவிர உண்மையிலே தனிப்பட்ட முறையில் எனக்கும் எங்கள் அண்ணனுக்கும் எந்த வாக்கியா தகராறும் கிடையாது. அதனால் இப்போ மாடுகளை வச்சு நடத்தும்போது அதான் நம்ம சொல்கிறேன்டா, ஒரு பையன் நடத்துனாங்க நம்ம என்ன சொல்றேன்டா, ஒருவேளை மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சு போட்டுருன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மனநல மருத்துவத்தை நம்ம கூப்பிட்டு போவோம். அதானே செய்வோம், அது ஆஃபீஸில் நம்ம அதானே செய்வோம். அல்லது அவரை கூப்பிட்டு பாராட்டி விருதுகள் வழங்கி அவர்கிட்ட இங்கே உள்ள மீடியாக்கெல்லாமே மைக்கை நீட்டுவோமா? இப்படி ஒரு பையன் ஊரில் திடீரானு வச்சுக்கோங்க, மீடியாக்கெல்லாம் மைக்கை நீட்டி இந்த மாதிரி முதல்வர் பேசியிருக்காரு, அந்த மாதிரி எதிர்க்கட்சி தலைவர் பேசியிருக்காரு, இந்த மாதிரி இவர் பேசியிருக்காருன்னு ஏதாவது கருத்து கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்களா? ஆனால் இங்கே உள்ள மீடியாக்கள் கேட்குறாங்க. அது என்னென்னு தெரியல நமக்கு, அது மீடியாக்கள் தான் பதில் சொல்லணும். இப்போ அடுத்ததாக மாடுகள், ஏன் மாடுகளை வச்சு நடத்தினாருங்கிற உண்மை எனக்கு லேட்டாக தான் தெரிய வந்துச்சு. மனிதர்களை வச்சு ஒரு கூட்டம் நடத்தும் பொழுது அவ்வளவு கதைகள் அள்ளி விடுவார். நமக்கு சின்ன காதுகள் தான் இல்லைங்களா? அண்ணனுக்கு இந்த காதுகள் பத்தலை. பார்த்தாரு எதிராக பெரிய காதுனாக்க அடுத்தது மாடை புடி, அதுதான் நல்ல பெரிய காதாக இருக்கு, எதிர்த்தும் பேசாது. அடுத்தது மரத்தை வச்சு வேற மாநாடு போட போறேங்கிறாப்புல. இது எங்கே போய் நிற்க போகுது? இப்போ எப்படி ரோட்டில் நடமாடுறதா இல்லையா? அந்த கட்சிக்காரங்க போகும்போது இப்போ பயந்துக்கிட்டு என்ன கடிச்சு கடிச்சு வச்சிருவானா என்னன்னு தெரியலையே, ஒரு மாதிரி பார்க்கறானே அப்படின்னு. அடுத்தது மாநாடுகளை வைத்து கூட்டம் போட போறேன்னு அறிவிப்பிட்டு இருக்கிறாரு. அதுக்கு அடுத்ததாக ஒரு தகவல் வந்துச்சு, மரம் வைத்து மாநாடு முடிந்ததுக்கு அப்புறம் அடுத்ததாக மண்ணை வைத்து மாநாடு போட போறேன், மண்ணுக்கான உரிமையை, இந்த மண்ணுரிமையை நான் பேச போறேன் அப்படி. நான் என்ன சொல்றேன்னா, நீ 15 வருஷமா மண்ணு கூட தான் பேசிக்கிட்டு இருக்க, ஒரு 30 லட்சம் மண்ணுங்க இருக்கு உங்ககிட்ட, நீ தனியாக மண்ணை அள்ளுவதற்கு போக தேவையில்லை, மாட்டை பிடிச்ச பிறகு மண்ணை பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. 30 லட்சம் உன்னுடைய ஃபாலோவர்ஸ் முழுக்க இப்போ 30 லட்சம் இருக்கான்னு எனக்கு தெரியல, பூரா தாவிட்டாங்க மரம் மரம் அப்படின்னு நான் சொல்லி கேள்விப்பட்டேன். நான் ராஜீவ்காந்தி அவர்கள் சொன்னார், வெளியில் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு வெளியில் நின்று கும்பிட்ற அப்படின்னு சொல்லும் பொழுது தான், வெளியில் நின்று கும்பிட்டாலே இவ்வளோனாக்கா அப்போ உள்ளே போய் கும்பிட்டாக்கா எனக்கு எவ்வளவு புண்ணியம் இருக்கும் அப்படின்னு முத முதல்ல கேட்டவர் சுயமரியாதை கிழவன் தந்தை பெரியார் அவர்கள் அப்படின்னு. இந்த கர்ப்ப கிரக நுழைவு போராட்டம் அப்படின்னு பெரியார் அறிவிக்கும் பொழுது அவர்கிட்ட செய்தியாளர்கள் கேட்குறாங்க, நீங்கள் ஒரு நாத்திகர், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர், நீங்கள் எதுக்குங்க அந்த கர்ப்ப கிரக நுழைவு போராட்டம்ங்கிறது எதுக்குங்க நீங்கள் அறிவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். கர்ப்ப கிரக நுழைவு போராட்டம் அப்படிங்கிறது என் மக்களை பக்தனாக்குவதற்காக அல்ல, என் மக்கள் சூத்திரன் இல்லை என்பதை இந்த உலகத்திற்கு தெரிவிப்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் என்று அவர் அறிவித்தார். இப்போ அந்த அஜித்குமாருடைய மரணம் நடந்துச்சு. அது நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் தான். அதில் முதல்வர் அவர்கள் சாரி கேட்டிருக்காரு. அதன் அடிப்படையில் என்ன நடக்கணுமோ என்ன செய்யணுமோ அதை செஞ்சுருக்காரு. ஆனால் நிறைய பேர் வந்து ஏன் முதல்வர் அங்கே போகலை, முதல்வர் அங்கே ஏன் போகலை அப்படின்ற கேள்வியை குறிப்பாக எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவில் நிறைய மாநிலங்களில் நிறைய இடங்களில் day by day train accident நடக்குது, ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடக்குது. குஜராத்தில் இப்போ ஒரு பிரிட்ஜு ஒன்று இடிஞ்சு விழுந்து அதில் நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. இதற்கு முன்னாடி மோர்ஃபி பாலம் இடிஞ்சு விழுந்தது, இயற்கை சீற்றங்கள் நடந்தது. இவ்வளவு சீற்றங்கள் நடந்து இவ்வளவு உயிர்கள் பிஜேபி ஆளுகிற மாநிலங்களிலே அவ்வளோ உயிர்கள் போகும் பொழுது ஏன்பா நரேந்திர மோடி அந்த இடத்துக்கு போகலை? அவர்களுடைய ஓட்டை வச்சு தானே நீங்கள் அன்றைக்கி ஆட்சி அமைச்சிருக்கீங்க ஒன்றியத்தில். அப்போ ஏன் நரேந்திர மோடி ஏன் அங்கே போகலை? இப்போ நரேந்திர மோடி எங்கே இருக்கார்? அவர் இந்தியாவிலே இல்லையே, அவர் இந்தியாவிலே இல்லையே. அவர் இவ்வளவு சோக நிகழ்வு நடக்கும் பொழுது, இவ்வளவு உயிர்கள் பறிபோகும் பொழுது அம்பானியும் அதானியும் கூட்டி கொண்டு போய் பல வெளிநாடுகளில் அவங்களுக்கான சுரங்கங்களை அவங்களுக்கு கைமாற்றி விடுறது போன்ற அருமையான ஒரு புரோக்கர் வேலை செய்கிற ஒரு நபராக இருக்கிறார். இப்போ இவங்களை நோக்கி நம்ம கேள்வி எழுப்பணும்ல. நமீபியாவில் ஏதோ அவார்டு கொடுத்துருக்காங்க போல் இருக்கு, விருது கொடுத்துருக்காங்களாம். நமீபியாங்கிற பேரே ஒரு வாயில் வரல. இப்போ மிஸ்ஸஸ் சிறிசேனா அப்படிங்கிறத தப்பாக படிச்சாருங்கிற நம்ம பார்த்துருக்கோம். சிறிசேனா welcome பண்ணும் பொழுது சிறிசேனா, அடுத்தது மிஸ்ஸஸ் சிறிசேனான்னு இருக்குது, எம்ஆர்எஸ்னு போடுவாங்க இல்லைங்களா? அது நம்ம தலைவன் படிக்கும் போது எப்படி தெரியுமா படிச்சாரு, மறந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஒரு மாதிரி குறுகுறுன்ட்டு பார்க்குறீங்க. சிறிசேனா அது ப்ராம்ப்டை பார்த்து படிக்கிறாரு, சிறிசேனா எம்ஆர்எஸ் சிறிசேனா அப்படின்னு படிச்ச இவர் தான் நமக்கு பிரைம் மினிஸ்டர், புரியுதுங்களா? கம்பராமாயணத்தை ஏற்றவர் யாரு? சேக்கிழார். இவர் நமக்கு முதல்வராக இருந்திருக்காரு முன்னாடி. இதெல்லாம் கால கிரகம் அதெல்லாம். இவங்களுக்கு மத்தியில் தான் நம்ம வண்டி ஓட்ட வேண்டியிருக்கு. அப்போ இவங்கெல்லாம் நம்ம நமீபியாங்கிற பேரை நபி நபி நபிங்கிறாரு. இவர் தான் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு ஒன்றிய அமைச்சராக நமக்கு இருக்கிறார். அடுத்ததாக நான் இடையில ஒரு பயிற்சி வகுப்பு எடுக்கிறதுக்காக ஈரோடு போயிருந்தோம். நான், கரிகாலன், இந்திரா வந்தாப்புல நினைக்கிறேன். நீங்கள் வந்திருக்கீங்களா? இந்திரா வந்தாப்புல ஈரோடுக்கு பயிற்சி வகுப்பு எடுக்கிறதா போயிருந்தோம். அப்போ ஒரு 6ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவி, அந்த மாணவி வந்து பெரியாரை பற்றி அவ்வளவு அருமையாக பேசுகிறாங்க. பாடல், பெரியாரை பற்றிய பாடல் படிக்கிறாங்க. வழக்கமாக மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு ஒப்பிப்பாங்களா, அந்த மாதிரி இல்லை, அது புரிதலோடு பேசுகிறாங்க. நான் அவங்ககிட்ட கேள்விகள் கேட்குறேன், அந்த கேள்விகளுக்கு பதிலும் சொல்கிறாங்க, பெரியாரை பற்றி பதில்கள் சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. என்ன படிக்கிறீங்கன்னா 6வது தான் படிக்கிறேன்னு அந்த பாப்பா சொல்கிறாங்க. நான் 6வதுல இவ்வளவு பெரியாரை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் கேட்டேன், எப்படிம்மா இது உனக்கு இந்த இன்ஸ்பிரேஷன் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டேன். சொன்ன பதில் ஒன்றே ஒன்று தான், நான் வந்து மதிவதனி அக்காவுடைய ஃபாலோயர், நான் மதிவதனி அக்காவுடைய தான் நான் பின்பற்றுறேன், நான் எதிர்காலத்தில் மதிவதனி அக்கா மாதிரி வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம் அப்படின்னு இந்த பாப்பா சொன்னாங்க. அந்த பாப்பாவினுடைய பேர் அன்பெழில். அதனால் இப்படியாப்பட்ட அன்பெழில்கள் தமிழ்நாடு முழுக்க உருவாவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய வயசில் வேணால் தங்கையாக இருக்கலாம், ஆனால் அறிவில் அவர்தான் அக்காள் எனக்கெல்லாம். அதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் கூச்சப்பட தேவையில்லை. உண்மையை ஒத்துக்கிறவன் தான் பெரியார் மாணவன். அதனால அதை ஒத்துக்கிறதுல எனக்கு எந்த கூச்ச நாச்சமும் இல்லை. ஒரு சம்பவத்தை செய்கிறதுக்காக காத்துட்டு இருக்கா. நீ ஏன் அதுக்குள்ளே வந்த? நான் சில பில்டப்லாம் கொடுக்கணும், போய் உட்காரு. எல்லாத்துலேயும் அவசரம். இப்போ ஒரு முழக்கம் போட்டோம் இல்லைங்களா? இதுதான் வழக்கமாக பல கூட்டங்களில் போடுற முழக்கம். நிறைய நம்ம ஆர்ப்பாட்டங்கள் போயிருப்போம், கண்டன ஆர்ப்பாட்டங்கள், அல்ல இது மாதிரி பொதுக்கூட்டங்களில் நிறைய முழக்கங்கள் போடுவாங்க. ஒன்று வாழ்க சொல்லுவாங்க, கண்டன ஆர்ப்பாட்டம்னாக்கா ஒழிக, அரசு ஒழிக, காவல்துறை ஒழிக அப்படின்னு சொல்லி முழக்கங்கள் போடுவாங்க. ஆனால் புதுசாக இப்போ சில முழக்கங்கள் எனக்கு தெரிஞ்சு உலக வரலாற்றிலேயே இந்த மாதிரியான கூட்டங்களில் இப்போ புதுசாக சில முழக்கங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு கட்சி அறிமுகப்படுத்தியிருக்கு. அந்த முழக்கம் என்னன்னாக்கா, ஏறாத மரத்தில் ஏறாத, இறங்கு இறங்கு, கரண்ட் கம்பி போகுது அங்க போகாத, மரத்தை குத்தாத, சேர சேர கிழவை வை, இது போன்ற முழக்கங்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இது மாதிரி புதிதாக அமைப்புகளுக்கும் கட்சிகளுக்கும் சில முழக்கங்களை, ஏன்னா அவங்க வந்து ஒரு எல்லாரும் ஆமாம், அந்த முழக்கத்தை போட்டவர் அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர், பொதுச் செயலாளர், மன்னிக்கணும், பொதுச் செயலாளர். எனக்கா எல்லாருமே அவங்கள ஆதரிக்கிறவங்க புதுசாக ஏதாவது வேணும் ப்ரோ, புதுசாக ஏதாவது வேணும் இல்லைங்களா? அப்போ ஒரு மாற்றம் வேணும்ல, அதான் முழக்கத்தையும் ஒரு மாற்றமாக கொடுத்துட்டாங்க. மரத்தில் ஏறாதா கரண்ட்டுக்கு போய் போகுது, மரத்துக்கு மரம் தாவாத, ஏன்னா மனுஷனா வேற யாரையுமா நீ? இந்த மாதிரியான முழக்கங்கள் மத்தியில் அந்த அணில்களை குறிப்பாக பேணி காக்கிற அவர்களை எப்படியாவது மரத்துலேருந்து இறக்கி, தம்பி மரத்துலலாம் தொங்கக்கூடாது, 4 காலில் நடக்கக்கூடாது, மனிதர்கள் என்றால் 2 காலில் தான் நடக்க வேண்டும் என்பதை அவர்களுக்கு புரிய வைத்து பாடம் எடுத்து கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான வேலையை இந்த சமூகத்தில் செய்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய ஊடகவியலாளர் மில்டன் அவர்கள். யூடியூப் சார்பாக ஒரு வாசகர் வட்டம் ஒன்று ஆரம்பிக்கிறோம். தொடர்ந்து புத்தக அறிமுக கூட்டங்கள், புத்தக விமர்சனம், அப்புறம் எதிர்மறையாக எவனாவது எழுதுனாக்கா, இந்த புளிச்ச மாவு எவனாவது எழுதுனாக்கா அவனை தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு டீம் தேவைப்படுது. அதற்கான அறிவிப்புகள் அடுத்தடுத்து யூடியூப் வீடியோக்களில் வரும். அதில் இணைய நினைக்கிறவங்க திரள் இதெல்லாம் கேட்க மாட்டேன். இணைய நினைக்கிறவங்க வீடியோக்களில் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் நான் கொடுப்பேன். அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களோட விருப்பத்தை தெரிவிங்க. அடுத்த வாரத்திலேருந்து வாசகர் வட்டமும் இயங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. இந்த வேலை நாளையும் வந்து சிறப்பித்தமைக்கு கோடான கோடி நன்றிகள்.